சார், ஒவ்வொரு புத்தாண்டு பலனும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் சனி பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, குரு பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ராகு கேது பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. கவலையே விடாதீங்க. இந்த வருடம் வந்து மூன்று பலன்களையும் கம்பைல் பண்ணி என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ஒரு வரியில் அழகாக சொல்லலாம். போன்ற பிரச்சனைகளுடையவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு மாபெரும் ஒரு திருப்பு முனையான வருடமாக இருக்கும். உடம்ப சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெம்பு வருது. அந்த தெம்பை யார் உண்டாக்குறார்? குரு பகவான் உண்டாக்குறார். குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுக்கான விபரீத ராஜயோ, அதாவது பார்த்தீங்கன்னா குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. குரு வந்து ராகுவை பார்க்கும்போது குரு சண்டால யோகம் என்பது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. தனுசு ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். சார், ஒவ்வொரு புத்தாண்டு பலனும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் சனி பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, குரு பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ராகு கேது பெயர்ச்சி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரில. ஒரு இதில் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒரு இதில் நல்லா இல்லைங்கிறாங்க. எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நீங்கள் கவலையே விடாதீங்க. இந்த வருடம் வந்து மூன்று பலன்களையும் கம்பைல் பண்ணி என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ஒரு வரியில் அழகாக சொல்லிடலாம். ஸோ மூன்று பலன்களை கம்பைல் பண்ணி நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகிறதுனா, தனுசு ராசிக்காரர்களுக்கு முதலாம் வீடாகப்பட்ட சனி, அந்த சனி முதலாம் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. சனி எங்கிருந்து எங்கே போகிறார்? கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போகிறார். கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போகும்போது உங்களுக்கு நான்காம் வீடு, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு நான்காம் வீட்டு சனி பகவான் உங்களுக்கு ஒரு அடுத்த லெவல் ப்ரமோஷன் சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார். நான்குங்கிறது தாயாருடைய உடல்நிலை. ஸோ சுகஸ்தானம்னு பேர். இந்த சுகஸ்தானத்தை சரி பண்ண, உடம்பு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம், அதெல்லாம் சரி பண்ணி சுகஸ்தானத்தை குரு பகவான் உங்களுக்கு வந்து சனி பகவான் பார்க்கும் பொழுது, சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, நின்றுட்டே வேலை பார்க்குறேன் குருஜி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், மிஷின் ஓட்டுறேன், கை காலெல்லாம் வலிக்குது போன்ற பிரச்சனைகளுடையவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு மாபெரும் ஒரு திருப்பு முனையான வருடமாக இருக்கும். உட்காந்துட்டு பார்க்குற மாதிரி வேலை, சூப்பர்வைசரி ஜாப் போன்றவைகள் கிடைக்கும். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 4, 5, 6 பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது வேலை வாய்ப்பு. ஆறாம் இடம் என்பது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம்னு பேர். இப்போ வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் சனி பகவான் சரி செய்கிறார். ரொம்ப நாளாக எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை குருஜி, எனக்கு வந்து வேலை கிடைக்குமானே எனக்கு தெரில, இது போகிற போக்க பார்த்தா எனக்கு இன்னும் இந்த வருஷமும் எனக்கு வேலை கிடைக்காது போல இருக்குது, போன வருடம் ஃபுல்லாக வறுமை சார். வேலை இல்லைன்னா என்ன ஆகும்? சம்பளம் இல்லை. சம்பளம் இல்லைன்னா வறுமை சார். வறுமையின் மறுபெயர் தான் வேலை இழப்புன்னு சொல்லலாம். வேலை இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? வறுமையை நீங்கள் சந்திச்சாகும். ஸோ அதை அப்படியே வயசு வருஷா மாற்றி போட்டுடலாம். வேலை இருந்தால் வறுமை இருக்காது.
நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை பிளஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். பிளஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணால் என்ன பண்ணுறார்? ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம், எதிரிகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணுகிறார். அதே நேரத்தில் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்களாம் இந்த காலம்தான் பொற்காலம்னு சொல்றது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 10 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெகுஜன பிரியம்னு சொல்லு, பெரிய பெயர், பிரபல யோகம்னு சொல்லு. ரொம்ப எங்கே போனாலும் நான் உங்களுடைய பெயர் தான், நோக்கும் திசைகள் எல்லாம் உங்கள் பெயர், எங்கு திரும்பினாலும் உங்கள் பெயர் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களோட 10ஆம் இடத்தை வந்து இந்த சனி பகவான் பார்க்கும் பொழுது பெரும் புகழும் அரசியலில் பெரிய யோகங்களும் உண்டாகும். சார் நான் சாதாரண இடத்துல இருந்தேன் சார், இந்த அரசியல்னால நான் வந்து இப்போ எங்கேயோ போயிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி சனி பகவான் வந்து என்ன தருகிறார்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் வீட்டில் இருப்பவர் 10ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்பை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட், ஹெல்த்தில் வரக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் குரு சனி பகவான் தருகிறார். சார் யார் ஒருத்தருக்கு சனி பகவான் உடம்பை பார்த்துட்டாரோ அவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய சர்வ ரோகங்களும் நிவர்த்தி ஆகிறது. எழுந்து ஓடக்கூடிய தைரியம் வந்து விட்டது. ஏழாம் வீட்டிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வருகிறார். காம்பினேஷனாக தானே நம்ம பலன் சொல்கிறோம். ஏழாம் வீட்டிலே வரக்கூடிய குரு பகவான் என்ன தருகிறார்னா திருமண யோகங்களை உண்டு பண்ணி தருகிறார். திருமண யோகங்கள். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வெளிநாட்டு கனவுகளை நிவர்த்தி பண்ணி தர்றார். ஸோ நான் ரொம்ப நாளாக ஆசை சார், நான் கனடா போகணும்னு நினைக்கிறேன், அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறேன், அங்கே போகணும்னு நினைக்கிறேன், இங்கே போகணும், எல்லாத்தையும் சரி பண்ணி தர ஒரே தூக்கா தூக்கி உங்களை ஃபாரினில் உட்கார வைக்கிறார் சனி பகவான். சனி பகவானோட சேர்ந்து குரு பகவான். ஏன்னா சனி பத்தை பார்க்கிறார், குருவும் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழுங்கிறது காதல் திருமணம். ஸோ ரொம்ப நாளாக நான் வந்து லவ் பண்ணுறேன் குருஜி, எனக்கு ஒரு திருமணம் நடக்குமாங்கிறது தெரில, என்னுடைய காதலை அவங்க வீட்டில் வந்து காதலை அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரில. நான் நிறைய மீடியாஸில் சொல்லியிருக்கேன், காதலின் வெற்றி என்பது என்ன அப்படின்னா, காதலன் காதலியை முதல்ல ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் லவ்வாக அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்க ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இதுதான் காதலின் மிகப்பெரிய வெற்றி. காதலின் மிகப்பெரிய வெற்றியே எது அப்படின்னா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான். ஸோ அப்போது இந்த குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் ஏழிலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கிறார். ஏழிலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது மாமனார் சம்பந்தப்பட்ட, மாமியார் சம்பந்தப்பட்ட, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் பார்ப்பதால் நல்ல நல்ல நண்பர்கள்லாம் முன்னு சேருவாங்க. நல்ல நல்ல நண்பர்கள். சார் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நண்பர்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது டிசைட் ஆகிறது. அடுத்த லெவல் பரிமாணத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா நல்ல நண்பர்கள் என்பது அடிப்படை ஆகிறது. அந்த நட்பை உண்டாக்குகிறார். மாமனார் வீட்டில் பிரச்சனை, மாமனாருக்கும் நமக்கும் செட் ஆகலை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார். கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு மாமனாருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மாமனாரும் அப்பாவும் வேறல்ல.
இதை புரிஞ்சுக்கிட்டாலே லைஃப்பில் நல்லா இருக்கலாம். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 11ஐ பார்க்கிறார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உடம்பை பார்க்கிறார். ஏற்கனவே சனி உடம்பை பார்த்துட்டார். குருவும் உடம்பை பார்க்கும்போது என்ன, உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. ஓடக்கூடிய தெம்பு வருது. எதா இருந்தாலும் மோதி பார்க்கலாம், என்ன ஆயிடப்போகுது பார்த்துக்கலாம் போன்ற தெம்பு வருது. அந்த தெம்பை யார் உண்டாக்குறார்? குரு பகவான் உண்டாக்குறார். குரு பார்க்க கோடி நன்மை. முக்கியமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பார்க்கும் பொழுது வயிறு பிரச்சனைகள்லாம் சரியாயிடுது. எனக்கு இப்போ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு குருஜி, எனக்கு அப்படி இப்படி எல்லாம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் சரியாயிடுது. குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றுங்கிறது முயற்சி. ஏற்கனவே உங்களுக்கு வந்து மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறார். ராகு என்ன மாதிரியான பலன்களை தருகிறார் என்றால் அதியோகங்களை உண்டு பண்ணி தருகிறார். உங்களுக்கான விபரீத ராஜயோ, அதாவது பார்த்தீங்கன்னா குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. குரு வந்து ராகுவை பார்க்கும்போது குரு சண்டால யோகம் என்பது உண்டாகிறது. இந்த குரு சண்டால யோகம் உண்டாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக நீங்கள் பண்ண முயற்சி, அந்த முயற்சிக்கான வெற்றி என்பது அதிதீவிரமாக கிடைக்கிறது. அந்த முயற்சியினுடைய அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். முயற்சியின் அடுத்த படிநிலை வெற்றி. முயற்சியின் அடுத்த படிநிலை என்பது வெற்றி. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை முயற்சி தரார். அந்த முயற்சியை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? முயற்சி வெற்றி அடைகிறது. சரி, இதெல்லாம் ஓகே. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார்? ஸோ குரு உங்களுக்கு என்னென்ன தந்துட்டார்? முதலாவதாக 11ஆம் வீட்டை பார்த்துட்டார், அப்புறம் உடம்பை பார்த்துட்டார், அப்புறம் மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானங்களை பார்த்து விடுகிறார். அண்ணா தம்பிக்குள்ள பிரச்சனை, சண்டை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து விட்டார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஓடுவதற்கான முழு முயற்சி. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு பொன்னான முத்தாய்ப்பான வருடம். காரணம், நாலில் இருக்கக்கூடிய சனி உயர்கல்வி உயர்பதிவை தருகிறார். ஏழில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை சரி பண்ணிட்டார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் முயற்சிகளில் வெற்றி பெற வைக்கிறார். ஆக தனுசு ராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. 100க்கு 200 மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்க சந்தோஷமா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலகப்புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களிலும் யாகங்களிலும் நேரில் வந்து பங்கு பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.